சொல்லுடா Vignesh.
கிராமத்துலேருந்து குழந்தைகளை கூட்டின்னு வந்தேன்.
ஆ
அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஊர் சுற்றி பார்க்கறதுனால அவள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் டூராக இருக்க வேணாம், 4 நாளைக்கு ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிருவோம்.
ஆ
ஆனால் நான் ஒரு கண்டிஷன் போட்டேன். கடைசி நாள் வந்து ஒரு கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு முடிச்சுட்டு வந்தால் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும் அப்படின்னு. சரிங்கண்ணே, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அவங்க வரும்போது உண்மையாக தூங்கியே போயிட்டாங்க. காரில் வரும்போது இறங்கும் போது கரெக்டாக 3வது தளத்தில் இருக்கிற பிள்ளையாரை போய் காமிச்சிட்டு அப்போ வரைக்கும் தூங்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஆள் ஆளுக்கு வீடியோவில் பேசி ஒவ்வொரு பிள்ளையார்ட்ட பேசவே ஆரம்பிச்சாச்சு.
ஆ ஆ ஓ
அந்த அளவுக்கு வந்து இன்ட்ராக்ஷன் வித் பிள்ளையார் வந்து பயங்கரமாக இருக்குது.
சூப்பர்.
யாருக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடியோ கால் பண்ணணும், அவங்கள இவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் சைடில் நான் பார்க்கல.
ஆ ஓகே.
அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எனக்கே என்ன தெரியுமா தோணுச்சு, இந்த மாதிரி சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, இவங்களுக்கு இப்போ மாடியை கொண்டு போய் பிள்ளையாரை காட்டுறியே, இவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமா என்னன்னு தெரியலையே, ஏன்னா மால்லாம் பார்க்கும்போது ஆன்னு பார்ப்பாங்க இல்லையா அப்படின்னு நினச்சேன்.
ம். ஆமாம், நானே வந்து வாசினி மேலே உத்தரவு போட்டு தான் கூட்டின்னு வந்திருக்கேன். அவ தானே உத்தரவு பண்ணி இந்த வீட்டில் எல்லாமே செயலாக்கம் பண்ணுறா. அதனால அவளுக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு.
கரெக்டு.
ஸோ அதனால பாரத்தை போட்டாச்சு, பாக்கி வாசினி பார்த்துப்போம்.
சூப்பர்.
அந்த நம்பிக்கையில தான் நான் இன்னைக்கு வந்தேன். ஆனால் நான் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் வந்தேன். அவங்க என்ஜாய் பண்ணாட்டியும் சரி, பண்ணாமல் போர் அடித்து கிரிஞ்சா போனாலும் பரவாயில்ல, என்னோட ஆசை ஆத்ம திருப்தி திருப்தி ஆகிடும். ஏன்னா நம்ம 4 நாள் சுற்றி காமிச்சதுல ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஒரு டிவினிட்டி, ஒரு சின்ன ஒரு சுவாமியோட கனெக்ஷன் இருந்ததுன்னா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
நீ வந்துட்டு இன்னும் அவங்கெல்லாம் இறங்கி வரல.
ஆமாம்.
vigneshkitchen Vignesh வந்து ரொம்ப ஆசையாக கிராமத்து பசங்க அவங்கள வந்து நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துக்கு கூட்டிகிட்டு வந்து கொலு பொம்மைகள் காட்டினதும் அவங்க அதெல்லாம் ஆச்சரியமாக பார்த்ததெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறதுக்கு கால அவகாசம் எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது சாப்பிட வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நாங்கள் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு போனோம். Korafoodstreet அப்படிங்கிறது Annanagar பகுதியில் இருக்குது. நம்ம வீடு நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துலேருந்து ஒரு 15-20 நிமிஷம் ட்ராவலில் போயிடலாம். ஸோ நாங்கள் அங்கே போயிருந்தோம். சென்னையில் 2 இடங்களில் தான் விடிய விடிய இந்த மாதிரி ஃபுட் கோர்ட்டு ஓப்பனாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஓஎம்ஆரில் இருக்கிறதும் இங்கே Annanagar இல் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டும் தான் அப்படி. ஸோ நிறைய கேக்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக இருந்ததெல்லாம் பார்க்குறதுக்கு டெம்டிங்காக இருந்தது. நான் பெரிய ஃபுட்டி கிடையாது, அதனால் எனக்கு பெருசாக நான் டெம்ட் ஆக மாட்டேன். ஆனால் அந்த பசங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நிறைய புது புதுசாக நிறைய ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் வந்து நிறைய இருந்தது. ஒன்று ஒன்றும் பேர் பார்க்குறதுக்கு டெம்டிங்காக இருந்தது. இந்த ரோஸ் மில்க் ராஜாங்கிறது ரொம்பவே பிரபலமான ஒரு கடை தான். இப்படி நாங்கள் நிறைய வேடிக்கை பார்க்குறதுக்கு இருந்தது. எப்படி திருவிழா கூட்டத்தில் எல்லா கடைகளையும் வேடிக்கை பார்த்துட்டே போவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இது என்னடா Vignesh இந்த மாதிரி ஒரு பெரிய டோம் மாதிரி இருக்குது அப்படின்னா, இது பீஸா ரெடி பண்ணுறது அப்படின்னு ஒரு இடத்துல வந்து இந்த ஆப்கானிஸ்தான்லலாம் எப்படி வந்து ரோட்டி ரெடி பண்ணுவாங்களோ அது மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு எனக்கு வித்தியாசமாக இருந்தது. vigneshkitchen Vignesh தான் வந்து இதெல்லாம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணான். இதோட பேரெல்லாம் கூட சொன்னால் எனக்கு மறந்து போச்சு. ஆனால் ஒரு பானையை கவுத்து போட்ட மாதிரி இருக்கிற இதில் இந்த மாதிரி ரோட்டியை வந்து சுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஜிகர்தண்டா குடிக்கலாம் அப்படின்லாம் சொன்னான். சரி, அவங்க அந்த பசங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிற பசங்க, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், அதில் நம்ம வந்து தலையிடக்கூடாது, ஃபுட்டெல்லாம் அவங்கவுங்க சாய்ஸ் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்தது. அதனால் பசங்களுக்கு நான்வெஜ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜிகர்தண்டா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நான்வெஜ் செலெக்ஷனுக்காக ரொம்பவே யோசித்தோம். அப்புறம் vigneshkitchen Vignesh வந்து இந்த பிரெட் அல்வா வந்து சாப்பிட்டு பார்த்தான். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஆசை ஆசையாக டேஸ்ட் பண்ணி பார்த்தான். அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நைட்டு டின்னர் சாப்பிட்ற பழக்கத்தெல்லாம் விட்டுட்டேன். அதனால் எனக்கு அது பெருசாக இல்லை. ஆனால் vigneshkitchen விக்னேஷை பார்க்குறதுக்காக அவனோட ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து அவன்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டதும் அவங்க கூட பேசினதும் இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க அம்மா எப்படி சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி ஒரு மனநிலை எனக்கும் வந்தது. நிறைய விஷயம் தெரிஞ்ச ஒரு பையன் அப்படிங்கிறதுனால ஃபுட் ஐட்டம் பற்றி நிறைய எனக்கு சொல்லிகிட்டே வந்தான். அந்த கான்வர்சேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நிறைய பேசிகிட்டே போனோம். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் ஜிகர்தண்டா சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு அங்கே போய் நாங்கள் அந்த பையன், அதாவது அந்த கடையில் இருந்த பையனுக்கு நல்லா தெரியும் போல இருக்குது விக்னேஷ் கிச்சனை, அவனை தான் நல்லா தெரியும் இல்லையா, பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கிறதுனால என்னன்ட்டு அந்த பையன் சஜஸ்ட் பண்ணது தான் ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம் வந்து ஸ்பெஷல் ஜிகர்தண்டான்னு. எனக்கு என்னமோ அவ்வளோ பெருசு சாப்பிட முடியாதுன்னு தோணுச்சு. அதனால் சின்ன சைஸில் ஸ்மால் நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அவன் வந்து லார்ஜ் ஆர்டர் பண்ணான். அதை வந்து உள்ளே போய் vigneshkitchen அது எப்படி என்ன ஏதுன்னு ரசித்து பார்த்தது. இதெல்லாம் நான் வந்து ரொம்ப ரசிச்சிட்டு இருந்தேன். அவன் ஆசை ஆசையாக இந்த நட்ஸ் எல்லாம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தது, இந்த டேஸ்ட் பற்றி அந்த பர்சன்ட்ட கேட்டது, இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே போனது. நீங்கள் டம்ளரை பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, ஒரு சின்ன கப் வந்து எனக்கானது, பெருசு வந்து விக்னேஷ் கிச்சனுக்கானது. ஸோ நாங்கள் ரசித்து ருசித்து அந்த ஜிகர்தண்டாவை சாப்பிட்டோம். ஆல்மோஸ்ட் ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. எனக்கும் அந்த நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இந்த மாதிரி கூலிங்காக சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டேஸ்ட் பற்றி ரொம்ப ஸ்லாகிச்சு விக்னேஷ் கிச்சனும் என்கிட்ட வந்து ரொம்ப நல்லா இருக்குமா இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸ் 3 இயர்ஸாவது மினிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ முதல் முறையாக கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு விக்னேஷை அழைச்சிட்டு போயிருந்தேன். அதனால் அவன் அதெல்லாம் ஞாபகப்படுத்தி பேசினான்.
மதுரை ஜிகர்தண்டானா மதுரைனாலே இஷ்டம், அதனால ஜிகர்தண்டா எனக்கு பிடிக்கும்.
மதுரையின் பேரரசி.
ஏன்னா நிறையா சாப்பிட முடியல, ஒரு ஸ்மால் ஒன்று ஓகே.
ஆமா, நான் இதான் டின்னர்ன்றதுனால நான் நிறைய எடுத்துக்கிட்டேன்.
கொண்டா.
ப்ரோ சூப்பரா போடுறீங்க, போடுறதே சூப்பரா இருக்குது.
இவன் வயசில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவன் என்ன மாதிரி பையன், இவனை ஏன் எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு எப்போவுமே மனசுக்குள்ள ஒரு வருத்தமும் கோபமும் இருக்கும். அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் கேளுங்க. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் மெயினாக அவனை ட்ரோல் பண்ணும்போது, அவன் அம்மா ஏஜில் நான் இருக்கிறதுனால எனக்கு என் பையனை இப்படி ட்ரோல் பண்ணுறாங்களேன்னு ஒரு வேதனை அப்பப்போ வரும். எனக்கு வந்து ஒரு கேள்வி வந்து இந்த ட்ரோல் பண்ணுற பசங்கள்ட்டெல்லாம் கேட்கணுன்னு தோணுது. அவன் வந்து படிப்பான், நல்லா படிப்பான். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவன் சமைச்சு போடுவான், அம்மாவை நல்லா பார்த்துப்பான். பாட்டிக்கு ரொம்ப பிரியமான பேரன், பாட்டிகிட்டேருந்து எல்லாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கான். பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா அங்கே போய் பாட்டி இருக்கிற ஊரில் போய் தங்கி அவன் பாட்டியை பார்த்துப்பான். அதாவது காலம்பரிலேருந்து ஒரு வேலை கூட குறையாம பாட்டிக்கு கரெக்டாக எப்படி வயசானவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பான். பாட்டியோட பிரதர் ஒருத்தர், அவரை பார்த்துக்கிட்டான். இப்படி கோயில் குளத்துக்கு போவான், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவான், வேத பாராயணம் பண்ணுவான். இப்படி அவன் வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் சும்மா சம்மந்தம் இல்லாமல் வெட்டியாக இருக்கிறவங்க பாருங்க, வேற வேலை வெட்டியே இல்லாதவங்க அவனை ட்ரோல் பண்ணுறதையே ஒரு வேலைன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் விட்டுட்டு அவன் பண்ணுறதுல ஒரு 10% இந்த பசங்க பண்ணா கூட அவங்க உருப்பிட்டுருவாங்க. இதுதான் என்னோட வியூ. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்த ஒரு வன்மத்தை கக்கறேன்னே வச்சுக்கோங்க. எனக்கு உண்மையிலே வந்து அந்த பையனை ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. தகுதி இல்லாத பசங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே நல்லா படித்த பசங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒழுங்காக அவங்கவுங்க அவங்கவுங்க அம்மாவை பாருங்க, குடும்பத்தை பாருங்க. அவனை ட்ரோல் பண்ணுறதை விட்டுட்டு அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கோங்க. இதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you.
அம்மா வந்து ஒரு விஷயம் சொன்னா, ஸோ அதுக்கான ஆன்சர் நான் சொல்றேன். எந்த ஒரு விஷயத்தையுமே விருப்பமும் இல்லாம, அதே மட்டும் இல்லாம வெறுப்பும் இல்லாம பார்க்கிற ஒரு பார்வை. விருப்பம் வெறுப்பு ரெண்டுமே இல்லாத ஒரு பார்வையில் பார்க்கணும். ஒரு காலத்துல வந்து ட்ரெண்டிங் ஆகுது, வீடியோ பெருசா ரீச் ஆகுது அப்படின்னா சொல்லணும் மனசுக்குள்ள, இந்த சந்தோஷங்கள்லாம் ரொம்ப அனித்தியமான ஒரு விஷயம், அதனால இந்த சந்தோஷத்தை நம்ம வந்து அதிலே விழுந்துடக்கூடாது, நம்பர் 1. அடுத்தது ரொம்ப துக்ககரமான விஷயம் வந்துருச்சுன்னா இது ஒரு விஷயமே கிடையாது. சந்தோஷத்தை எந்த கண்ணால பார்த்தோமோ துக்கத்தையும் அதே கண்ணோட்டத்தை பார்க்கணும்.
அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு டிட்டாச்மெண்ட் அப்படின்ற விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்னா உலக நாட்டங்களில் இருக்கிற நம்மளை மனசை ரொம்ப அழுத்தக்கூடிய விஷயங்கள்லேருந்து நம்ம தள்ளி வந்து வேற ஒரு பார்வையிலேருந்து இதை பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அதான் விருப்பு வெறுப்பின்றி பார்ப்பு.
சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஆசானா இருந்து கற்றுக் கொடுக்குறான் Vignesh. நான் நிறைய நேரங்களில் தொய்வடையும் போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, கடந்து போங்க அப்படின்னு இவனை பார்த்து நான் நிறைய கற்றுக்கிறேன். விமர்சனங்களை ரொம்ப எளிதாக கடந்து போகிறது அவனுக்கே உரித்தான கைவந்த கலையாக இருக்குது. அது வந்து ரொம்ப எல்லாராலையும் முடியாது. அது விக்னேஷால மட்டும்தான் முடியும். எனக்கு தெரிஞ்சு அவன் இவ்வளோ தூரம் சொல்கிறான், கேட்ட எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண முடியாது. அவன் மட்டும்தான் அதை பண்ண முடியும், சாதிக்க முடியும். அதுதான். Thank you.
நமஸ்காரம்.